தங்க பிள்ளையே, நான் உனக்காக ஒரு சில விஷயத்தை கொடுக்க போகிறேன். இந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பதிவை முழுவதுமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் சில சூழ்ச்சிகளால் நீ எதுவும் தெரியாமல் ஏன் எனக்கு இது நடக்கவில்லை, ஏன் இது கிடைக்கவில்லை, ஏன் இப்படியெல்லாம் வெறுத்து கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள், நான் எது எடுத்தாலும் நடக்காமல் தடைமேல் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறதே என என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ மனதில் உள்ள கணத்தால் கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் அந்த கணத்தை போக்கி உன் வாழ்க்கையில் நல்ல பாதையை உருவாக்க நான் வந்திருக்கிறேன். இந்த விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொரு மாற்றமும் நிகழத்தான் இந்த விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு சொல்லி புரிய வைக்கப் போகிறேன். அதனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும். அப்படி நீ கவனமாக கேட்டுவிட்டால் நிச்சயமாக வரும் வெள்ளிக்கிழமை உனக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய சந்தோஷ செய்தியும் உனக்கு கிடைக்கும், நடக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. இந்த சத்திய வாக்கானது சாதாரண மனிதர்கள் கேட்க முடியாது. எனக்கு பிடித்தமான தங்க பிள்ளைகள் அவர்கள் இல்லத்தில் நான் வரப்போகிறேன் என்றால் மட்டும்தான் இந்த பதிவினை பொறுமையாக கவனமாக கேட்க முடியும். இவர்களுக்கு யாருக்கு சில எதிரிகள், துரோகிகள், எதிரிகளுக்கெல்லாம் அழியக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளை, ஒரு சில நாட்களாக நான் தண்டனை எவ்வளவு அனுபவிக்கிறேனோ நல்ல விஷயங்களை செய்து நான் அனுபவிக்கிறேன். ஆனால் என்னுடைய மனதை மாற்றியவர்கள், எனக்கு துரோகத்தை செய்தவர்கள், என் பணத்தை பிடுங்கி சாப்பிட்டவர்கள், பணம் பணத்திற்கும் பாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் என வாராகி தாயே வாழ்க்கையில் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் மன வலிகளாலும் மன வேதனைகளாலும் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த வகையிலாவது எனக்கு உதவி செய்ய வரமாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காதே. மன மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக வாழ்வதற்கு தான் இந்த வாராகி தாய் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். மாற்றம் நிகழக்கூடிய தருணம் வந்துவிட்டது. சில மனிதர்கள் உன்னிடம் பாசம் என்ற பெயரில் வேஷத்தை அப்படியே பொய்யாக பேசி உன்னை அபகரித்து அவர்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது நீ இதை தெரிந்து கொள்ளப் போகிறாய் என் தங்க பிள்ளையே? மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் ஏமாற்றம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இந்த ஏமாற்றத்தில்தான், கஷ்ட காலத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று நீ புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். பல நாட்களாக இந்த ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உன்னிடம் அன்பாக பேசியும் ஆதரவாக நடந்து கொள்ளும் எவ்வளவு விஷயங்களை கறக்க வேண்டுமோ அவ்வளவு விஷயங்கள் பொன்னாலும் பொருளாலும் உடலாலும் மனதாலும் அவ்வளவு விஷயங்களை செய்து விட்டார்கள். நீ இதை இவர்கள் நம்முடன் இருக்க போகிறார்கள், எதிர்காலத்தில் நம்முடன் தான் வாழப்போகிறார்கள், நம்முடனே வாழ்க்கையில் தொடர்ந்து வரப்போகிறார்கள் என்று என் தங்க பிள்ளை அப்பட்டமாக உலகமாக நம்பியது. ஆனால் உன் உணர்வை இன்று புரிந்து கொள்ளாமல் தேவையில்லாத வார்த்தைகளால் பேசி தகாத வார்த்தைகளால் உன்னை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு இப்பொழுது சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்று நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய். தங்க பிள்ளையே, கண்ணீர் வடிக்காதே. என்ன நான் சரியாக சொல்லுகிறேனா? சரியாக சொல்லுகிறேன் என்றால் ஆம் தாயே, இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வை. ஏனென்றால் நீ விளக்கேற்றி எனக்கு தீபம் ஏற்றும் பொழுது இந்த கண்ணீரோடு தீபத்தை ஏற்றுகிறாய். இந்த கண்ணீரானது ஆனந்த கண்ணீராக விரைவில் மாறப்போகிறது. அந்த மாற்றம் உனக்கு வர வேண்டும் என்றால் இந்த நாணயம் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த நாணயத்தை உன் உள்ளத்திற்கும் சரி இல்லத்திற்கும் சரி வரவேற்க சொல்கிறேன். நயவஞ்சகக்காரர்கள் செய்வனையால் சில பாதிப்புகள் உன் குடும்பத்தில் பணம் தங்காமல் இருக்கிறது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை இருக்கிறது, உறவால் பல பிரச்சனையை நீ அடைந்து கொண்டிருக்கிறாய். வீட்டிற்கு சென்றாலே நிம்மதி இல்லை. கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வினை பிரச்சனை என பல பிரச்சனையில் நீ சிக்கிக்கொண்டு மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த தவிப்பானது இந்த தாயிற்கு தெரிந்துவிட்டது. அதனால்தான் உன்னுடைய தவிப்பை நான் புரிந்து கொண்டு உன் இல்லத்திற்கு வருகிறேன். செய்வினையாலும் சரி, கடன் பிரச்சனையாலும் சரி, பணப்பிரச்சனையாலும் சரி, உறவு பிரச்சனையாலும் நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாய் என்றால் முதலில் செய்வினை நீக்கினால்தான் உன் இல்லத்தில் அதே போல் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். தெய்வ வழிபாடு செய்தாலும் அதே போல் இந்த நாணயம் உன் இல்லத்திற்கு வந்தாலே போதும். சர்வ நிச்சயமாக மகாலட்சுமி உன் இல்லத்தில் மீதி இருப்பது முழுமையாக தங்கும். ஏனென்றால் நான் உன் உள்ளத்திலும் சரி இல்லத்திலும் நுழைய வேண்டும் என்றால் செய்வினை செய்யக்கூடிய நபரை முதலில் நான் காட்டிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நபருடன் நீ பழகி கொண்டிருந்து எனக்கு பணம் வரவில்லை, கடன் மேல் கடன் பிரச்சனை இருக்கிறது, துன்பங்கள் அதிகரிக்கிறது என்று உன் கண்ணீரானது துயரத்தை விட ஒவ்வொரு நாட்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இந்த தாய் முதலில் உன்னுடைய கஷ்டப்படுத்தக்கூடிய நபர், செய்வினை செய்யக்கூடிய நபர், உன்னை ஏமாற்றக்கூடிய நபர், இந்த நாணயத்தை வாங்கும் பொழுது அவர்கள் அனைவரும் உன் கண்ணில் தென்படுவார்கள். அப்பொழுது அவர்களை நீ கட்டாயமாக விலக்கி வைக்க வேண்டும். அப்படி நீ விலக்கி வைத்தால்தான் உன் கடன் பிரச்சனை தீரும், பண பிரச்சனை தீரும். அதே போல் வீட்டில் உன்னால் நிம்மதியாக ஒரு வேளை கூட சாப்பிட முடியவில்லை, நிம்மதியாக உறங்க முடியவில்லை என்றால் கட்டாயமாக உன் இல்லத்தில் செய்வினை இருக்கிறது. ஏனென்றால் எதிர்மறை எண்ணோட்டங்களோடு நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டே வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய் என்றால் சில சூழ்ச்சிகள் செய்யப்பட்டதால் தான் உன்னால் எந்த விஷயத்தையும் செய்ய முடியவில்லை. இவை அனைத்திற்கும் நான் வந்து சரி செய்து கொடுக்கிறேன். ஏனென்றால் நான் வந்த நேரம் உனக்கு நல்ல நேரம். நீ எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் எப்பேற்பட்ட செய்வினையில் இருந்தாலும் இந்த நாணயமானது உன் இல்லத்தில் வழிபடும் பொழுது அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து விடுபடுகிறாய். நான் ஒவ்வொரு நாட்களும் இந்த வாய்ப்பை உனக்கு கொடுக்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. ஏன் தெரியுமா? காற்றுள்ள போதே தூத்து கொள்ள வேண்டும். இதே போல்தான் இன்னும் சிறிது காலகட்டத்திற்கு மட்டும்தான் இந்த நாணயம் வழங்கப்படும். அதே போல் கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதற்கு போல நீ இருக்க கொள்ளவே நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ கண்ணீர் வடிக்க கூடாது. இந்த தாய் அனைத்தையும் சரி செய்து கொடுக்க வேண்டும். அதனால் என்னை வரவேற்றால்தான் நான் சரி செய்து கொடுக்க முடியும். இந்த தாய் இந்த நாணயம் மூலியமாக உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். இந்த நாணயத்தை வாங்கு, உன் பிரச்சனை அனைத்தையும் சரி செய்து தீர்வுகளை கொடுக்கிறேன். நான் சொல்லும் முறையில் நீ வழிபட வேண்டும். இந்த நாணயத்தை வாங்கினால்தான் பிரச்சனை தீருமா என்ற கேள்வி உனக்கு இருக்கும். எந்த விஷயத்தை செய்தால் எது நடக்கும் என்பதை நான் அறிவேன். சாதாரணமான மனிதன் இயல்புகள் என்பது சில விஷயங்களை கடைபிடிக்க முடியாது. இந்த நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு நீ கடைபிடிக்கக்கூடிய விஷயம் சரியாக தடை இல்லாமல் நடக்கும். அதனால் தான் இதை வாங்கி பயன்பெற வேண்டும், உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று தினந்தோறும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்வதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பம். ஆனால் வாய்ப்புகளை கொடுக்க இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். வாய்ப்பை பயன்படுத்து உன்னுடைய பொறுப்பு. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. ஒவ்வொரு விஷயத்தையும் நன்மை அனைவருக்கும் செய்யும் பொழுது அனைத்துமே நமக்கு நன்மையாகவும் நல்லதாகவும் மாறுகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். உடனடியாக இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஷோரூமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?